Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தமிழரின் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் செல்போன் உபயோகத்தை தவிர்க்க சிறப்பு விழிப்புணர்வு நாடகம் என களை கட்டிய கிராமிய பொங்கல் விழா காஞ்சிபுரத்தில் தமிழகம் இலவச கல்வி மையம் செயல்பட்டு வருகிறது. இதில் ஏராளமான இளைஞர்களுக்கு மத்திய மாநில அரசு போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் வகையில் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பொங்கல் விடுமுறை நாட்களில் இளைஞர்களுக்கு நல்ல விழிப்புணர்வும் மற்றும் தமிழக பாரம்பரிய கலைகளை குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் காஞ்சிபுரம் அடுத்த கீழம்பி கிராம ஊராட்சி திடலில் கிராமிய பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் விவசாயம் சார்ந்த பொதுமக்களும் கல்வி நிறுவன அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து பொங்கல் விழாவினை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளான கரகம், காவடி, சிலம்பம் உள்ளிட்ட விளையாட்டுகளை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை செய்து காட்டி அசத்தினர். மேலும் காஞ்சிபுரத்தில் செயல்பட்டு வரும் தனியார் மருத்துவ பயிற்சி மையம் சார்பில் தற்போதைய இளைஞர்கள் மற்றும் இளைஞிகள் அதிக அளவில் செல்போன் பயன்பாடுகளால் தங்கள் வாழ்க்கையை இழக்கும் நிலையை தவிர்க்க வேண்டும் என குறு நாடகம் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். விழா திடலில் முழுவதும் ஏராளமான அரங்குகளில் இயற்கை உணவுகள் மற்றும் இயற்கை சார்ந்த விழிப்புணர்வுகள் அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அருகில் இருந்த கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை சிறப்பித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
கொஞ்சம் தள்ளி வச்சு என்ன சுத்தி ஐயனாரு வெட்டு கத்தி போறேன்.